ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து கதிரை வந்து அவங்க ரூமுக்குள்ளே அழைச்சிட்டு போகவும், என்ன தனா என்ன முக்கியமான விஷயமான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் முக்கியமான விஷயந்தான் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கவும், இந்த சாருவுக்கு நல்லாவே கண்ணு தெரியும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானா சொல்கிற, சாருவுக்கு கண்ணு தெரியுமான்னு கேட்கும்போது, அவளுக்கு நல்லாவே கண்ணு தெரியும், அவள் வந்து பிளான் போட்டு தான் அங்கே வந்திருக்கிறா, சீனுவை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும், மாயாவை வீட்டை விட்டே துரத்தி விடுன்னு சொல்லி தான் பத்மாத்தா அவளை அங்கே இந்த மாதிரிக்கு கண்ணு தெரியாத மாதிரிக்கு அவளை அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்னா தானே அப்பா வந்து இறக்கப்பட்டு அவளை இந்த வீட்டிலேயே தங்க வைக்கிறதுக்கு ஒத்துருப்பாரு, அதனால தான் இந்த மாதிரிக்கு அவங்க திட்டம் போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது உடனே கதிர் சொல்கிறாங்க, என்கிட்ட நீ விட்டுட்டேலா பாரு ஒண்ணுமலு, அந்த சாருவே வந்து தனக்கு கண்ணு தெரியுது அப்படின்னு அவ வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கும்போது, நீ என்ன கதிர் பண்ண போற அப்படிங்கும்போது, அதெல்லாம் வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஒரு சாமியார் வந்து வீட்டுக்கு வரவும் உடனே சாமியார் பார்த்ததுமே எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ சாமியார் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து நடந்ததெல்லாம் நடக்க போகிறதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்போ வந்து சாருவை கூப்பிடுறாங்க. சாருவை கூப்பிட்டதுமே இவளுக்கு இப்போ தான் கண்ணு தெரியாமல் போயிருக்கணும் அப்படிங்கவும், இது கேட்டதுமே பத்மா வந்து ஆமாம் ஆமாம் சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அவளுக்கு இப்போ தான் கண்ணு தெரியாமல் போச்சுது அப்படிங்கிறாங்க. இவளுக்கு ஏற்கனவே வந்து உங்கள் பையனுக்கும் இவளுக்கும் கல்யாணம் வரைக்கும் போயிருக்கும், ஆனால் கடைசி நேரத்தில் கல்யாணம் நின்று போயிருக்கும் அப்படிங்கும்போது, என்ன சாமி எல்லாம் நேரடியாக பார்த்த மாதிரிக்கே சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே சா நான் சாமியார்லாம் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கவும் உடனே பத்மாவும் சாருவும் முழுமையாக நம்பியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாருவுக்கு கண்ணு தெரியறதுக்காக நான் சொன்ன மாதிரிக்கே நீங்கள் பண்ணினீங்கன்னா அவளுக்கு கண்ணு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சாரு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, என்ன சாரு உனக்கு கண்ணு தெரியறதுக்காக சாமியார் வந்து ஏதோ வந்து பரிகாரம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்னன்னா அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிற, அதெல்லாம் முடியாது, உனக்கு சீக்கிரமாவே கண்ணு தெரியணும்ல சாமி, நீங்களே சொல்லுங்க என்ன பரிகாரம்லாம் பண்ணணும்னு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே சாமியார் வந்து சில பரிகாரத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சாரு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கும்போது, என்ன சாரு நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, உனக்கு கண்ணு தெரிய வேண்டாமா, நீ இந்த பரிகாரத்தெல்லாம் செஞ்சுதான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப சாமியார் சொல்றாங்க, சாரு மட்டும் பண்ணுனா பத்தாது, அவளை வந்து கூட கூட்டிட்டு வந்தாங்களா பத்மா, அவங்களும் கூட சேர்ந்துதான் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கவும், அதுக்குன்னு எங்க அத்தைக்கு சாருவை ரொம்பவே பிடிக்கும், எங்க அத்தையும் தாராளமா அந்த பரிகாரத்தை பண்ணிடுவாங்க அப்படின்னு மாயா சொல்லவும் இதை கேட்டுட்டு பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கும்போது, என்னத்த சாருவுக்காக இதை கூட நீங்க செய்ய மாட்டீங்களா அப்படிங்கவும் உடனே பத்மாவுக்கும் ஒரு வழி தெரியல, உடனே சரி அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்துட்டு கதிர் வந்து சிரிச்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து தனாவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப கதிர்கிட்ட கேக்குறாங்க, இந்த சாமியார் யாரு, இங்க நடக்கிறத எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது, சாமியார் வேற யாரும் கிடையாது, என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு அவங்க கதிர் சொல்லவும், என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு தனா கேட்கும்போது, ஆமா இது எல்லாமே நான் போட்ட பிளான் தான், இது எல்லாமே வந்து சாருவை வந்து மாட்டி விடுறதுக்காக நான் போட்ட பிளான் தான், அவன் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து சொல்றாங்க, என்ன சாரு பரிகாரம்லாம் பண்ணணும்ல, வா நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோயிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உப்பை வந்து அவங்க வந்து கீழே கொட்டிக்கிட்டு அந்த உப்புலேயே வந்து சாருவை முட்டி போட்டு நடக்க சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பரிகாரமா இருக்குது. இதை பார்த்ததுமே சாரு ஐயோ இது என்னது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாளே இவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, மாயா நான் சொல்றது கேளு, நான் அந்த பரிகாரம்லாம் பண்ணல, எனக்கு கண்ணு தெரியாம இருக்கனாலும் பரவாயில்ல, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து சமாளிச்சுக்கிடுவேன் அப்படிங்கும்போது, என்ன சாரு இந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்கிற, உனக்கு சீக்கிரமாவே கண்ணு தெரியணும்னு சொல்லிக்கிட்டு நாங்களா வேண்டிக்கிட்டு இருக்கிறோம், நீ என்னன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, அதெல்லாம் முடியாது, இந்த பரிகாரத்தை செய்துதான் ஆகணும் அப்படிங்கவும் சாருவும் வேற வழி தெரியாம அவங்க அந்த முட்டி போட்டுட்டு அவங்க அந்த உப்பு மேல நடக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை என்னால முடியல அத்தை அப்படிங்கிறாங்க. பத்மா சொல்றாங்க, வேற என்ன பண்றதுக்கு, எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்கிறாங்க, இதை நீ செஞ்சுதான் ஆகணும் சாரு அப்படின்றவும் சாருவும் அந்த பரிகாரத்தை கஷ்டப்பட்டு பண்ணி முடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மாயா, தனா, கதிர் இவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மாவும் சாருவும் வந்து தீச்சட்டி ஏந்திட்டு அவங்க கோயிலை சுத்தி வரணும் மூணு தடவைன்னு சொல்லிடவும், ஐயோ இப்பதான் என் முட்டிய வந்து ரத்தம் வர வரைக்கும் வந்து பண்ணுனா, இப்ப அடுத்தது என்னன்னா என் கையை வேக வச்சிருவா போலுக்கு, எனக்கு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லும் போது, இது வந்து நீ மட்டும் பண்ணுனா பத்தாது, பத்மாத்தையும் சேர்ந்துதான் பண்ணணும் அப்படிங்கும்போது அத்தை வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே பத்மா சொல்றாங்க, கண்ணு அவளுக்கு தானே தெரியாம இருக்குது, அவ மட்டும் பண்ணுனா பத்தாது அப்படிங்கும்போது, என்னத்த உங்க மருமகளாச்சே, அதுவும் உங்க ஆசை மருமகளாச்சே, நீங்களும் சேர்ந்து பண்ணுனாதான் சீக்கிரமாவே சாருக்கு கல்யாணம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரு கையில ரெண்டு தீச்சட்டியை கொடுத்துருந்தாங்க மாயா. அவங்களா கை வந்து சூடு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அவங்க அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கிறாங்க.
அப்போ மாயா சொல்கிறாங்க, இன்னும் பரிகாரம் முடியல அப்படின்னு சொல்லவும், என்னது இன்னும் பரிகாரம் முடியலையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உங்கள் தலையில் தேங்காவை உடைக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சாரு சொல்லியிருந்தாங்க, என்னை மன்னிச்சிரு எனக்கு கண்ணு தெரியும் அப்படின்றதாங்க. இது கெட்டதுமே மாயா வந்து வசமாக மாட்டிக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது உடனே பத்மா வந்து சாரு அவசரப்படாத சாரு அப்படிங்கும்போது, அத்தை தயவு செய்து நீங்கள் விட்டுருங்க, என்னால் தாங்கிக்க முடியல இந்த பரிகாரத்தெல்லாம், ஏற்கனவே என் முட்டி என் கையெல்லாம் வெந்து போச்சுது, இப்போ என் தலையை உடைக்கிறதுக்கு அவள் பிளான் பண்ணிட்டு இருக்கிறா, நீங்கள் என்னென்னா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்களே, எனக்கு நல்லாவே கண்ணு தெரியும் அப்படின்னு சாரு வந்து ஒத்துக்கவும், இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ரகுராம் ஜானகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராம் கேட்குறாங்க, என்ன சாரு உனக்கு கண்ணு தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா எனக்கு கண்ணு நல்லாவே தெரியும், நான் சீனுவை கல்யாணம் பண்றதுக்காகவும் மாயா விரட்டி விடுறதுக்காகவும் தான் இப்படி பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரகுராமுக்கு பயங்கரமா கோவம் வர ஆரம்பிச்சிருது. அப்ப பத்மாவை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நீயும் உடந்தே தான் இருந்தேன்னு சொல்லி கேட்கும்போது அப்ப பத்மா சொல்றாங்க, அண்ணா இவளுக்கு கண்ணு தெரியுங்கிற விஷயம் எனக்கு இப்பதான் தெரியும் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ரகுராம் சொல்றாங்க, ஏற்கனவே நீ பொய் சொல்லி தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, இப்ப என்னன்னா சாருவுக்கு உடந்தையா இருந்துகிட்டு இந்த மாதிரிக்கு நீ பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறியா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப மணி வராங்க. ஏன் பத்மா நீ திருந்தவே மாட்டியா, நீயும் திருந்த மாட்ட, உன் கூட இருக்கப்பட்ட அவளும் திருந்த மாட்டா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கண்ணு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு எங்ககிட்ட இந்த மாதிரிக்கு வந்து பா ஐயோ பாவம்னு சொல்லி எங்களை ஏற்படுத்திட்டு நீ இந்த மாதிரிக்கு நடிச்சுக்கிட்டு இருந்திருப்ப, என்ன என் சீனுவை கல்யாணம் பண்றதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பித்தலாட்டம் பண்ணிட்டு வந்துறியா, எனக்கு மருமகன்னு சொன்னாக்கி என் மாயா மட்டும்தான், அவளை தவிர வேற யாருமே எனக்கு மருமகள் ஆக முடியாது, இவ கூட்டிட்டு வந்திருக்கிறா, ரெண்டு பேரும் பிளானை போட்டு இங்க வந்திருக்கிறீங்க, இதுக்கு உங்க அப்பனும் உடந்தையா இருந்திருக்கிறான் அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு மணி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. சாரு சொல்றாங்க, அத்தை இதுக்கு மேல இந்த என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது, என்னை தயவு செய்து விட்டுருங்க, நான் அங்க இருந்து போயிருந்தேன் அப்படிங்கும்போது பத்மாவுக்கும் வேற வழி தெரியல. அப்ப பார்வதி சொல்றாங்க, சாரு வந்து சீனு மேல இருக்கிற ஆசையில தான் இந்த மாதிரிக்கு அவன் நடிச்சிட்டா, அதுக்காக அவளை இந்த மாதிரிக்கெல்லாம் திட்டிட்டு இருக்காதீங்க, அவளை மன்னிச்சிருங்க, மன்னிச்சு ஏத்துக்கிடுங்க, அவ இந்த வீட்டுல இருக்கட்டும் அப்படிங்கும்போது என்ன நீயும் வீட்டை விட்டு போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து பார்வதி போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரொம்பவே சூப்பரா எடுத்துட்டு போறாங்க.